ஆளுநரை புறக்கணித்த பெண் இன்னோவா கார் வாங்கிய பின்னணி ஆதாரத்தை வெளியிட்ட அண்ணாமலை. வசமாக சிக்கிய கோழிராஜன். நெல்லை மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகத்தில் நடந்த பட்டமளிப்பு விழாவில் தமிழக ஆளுநரிடம் பட்டம் பெறுவதை புறக்கணித்தார் மாணவி ஒருவர். சம்பந்தப்பட்ட மாணவி கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் அடுத்துள்ள கோட்டாறு பகுதியைச் சேர்ந்த ஜீன் ஜோசப் என்பதும், இவரின் கணவர் ராஜன் என்பவர் நாகர்கோவில் மாநகர திமுக துணை செயலாளர் என்பதும் தெரியவந்தது. மேலும் மாணவி ஜீன் ஜோசப்பிடம் எதற்காக ஆளுநரிடம் பட்டம் பெறுவதை தவிர்த்தீர்கள் என கேள்வி எழுப்பப்பட்ட போது, தமிழுக்கும் தமிழ்நாட்டுக்காகவும் ஆளுநர் என்ன செய்துள்ளார் என்கிற வார்த்தையை தவிர அவருடைய பேச்சில் தமிழ் இல்லை. தொடர்ந்து ஆங்கிலத்தில் பேசிய அவர் தான் வெளிநாடுகளில் வளர்ந்ததால் இப்படி பேசுகிறேன் என விளக்கமும் கொடுத்தார். இந்த நிலையில் ஜீன் ஜோசப் யார், அவருடைய கணவர் பின்னணி என்ன, ஜீன் ஜோசப்புக்கு இன்னோவா கார் எப்படி வந்தது என்கிற திடுக்கிடும் பின்னணியை பாஜக முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை வெளியிட்டு மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளார். அண்ணாமலை இதுகுறித்து தெரிவிக்கையில், சிறு குற்றங்களில் ஈடுபடும் நபர்களை தேடி பிடித்து அவர்களுக்கு பதவி கொடுத்து அழகு பார்த்து அவர்கள் பெரிய குற்றங்களில் ஈடுபடும் போதும் கண்டுகொள்ளாமல் அவர்கள் மூலம் வரும் வருமானத்தில் மட்டுமே குறியாக இருப்பது திமுக கட்சியின் வரலாறு. இதனால் பாதிக்கப்படுவது சாதாரண பொதுமக்களே என தெரிவித்துள்ள அண்ணாமலை, 2 நாட்களுக்கு முன்பாக மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகத்தில் ஆளுநர் மீது விமர்சனம் வைப்பதாக நாடகமாடிய நாகர்கோவில் திமுக மாநகர இணைச் செயலாளரான ராஜன் என்ற நபர் சில ஆண்டுகளுக்கு முன்பு வரை நாகர்கோவில் மக்களால் கோழி ராஜன், தடியன் ராஜன் என்றெல்லாம் அழைக்கப்பட்டு வந்த தன் மீது பல குற்றச்சாட்டுகள் கொண்ட ஒரு நபர். நாகர்கோவிலில் உள்ள புகழ்பெற்ற சவேரியார் கோவிலுக்கு அரசு ஒதுக்கிய சுமார் 1.5 கோடி ரூபாய் நிதியை இந்த கோழிராஜன் சுருட்டி விட்டதாகவும், அந்த பணத்தில் பல சொத்துக்களும் தனது மனைவி பெயரில் இன்னோவா காரும் வாங்கியிருப்பதாக நாகர்கோவில் மக்கள் புகார் கூறியிருக்கின்றனர். இந்த நிதி குறித்து தகவல் அறியும் உரிமை சட்டம் மூலம் கேள்வி எழுப்பியும் அதற்கு பதிலளிக்க மறுக்கிறார்கள். மேலும் இந்த நபர் மீது லஞ்ச ஒழிப்புத்துறையில் புகார் அளித்தும் அந்த புகார் கிடப்பில் போடப்பட்டுள்ளதாக தெரிகிறது. இது தவிர தன்னை எதிர்ப்பவர்களுக்கு கொலை மிரட்டல் விடுப்பதும், பள்ளி அருகே குடித்துவிட்டு மாணவ மாணவியருக்கு தொந்தரவாக கூச்சலிடுவதும் என இந்த கோழிராஜன் மீது நாகர்கோவில் கோட்டாறு பரதர் தெற்கு ஊர் மக்கள் ஏற்கனவே மாவட்ட ஆட்சித்தலைவர், காவல்துறை கண்காணிப்பாளர் என அனைத்து உயர் அதிகாரிகளுக்கும் புகார் அளித்துள்ளனர். ஆனால் இன்று வரை கோழிராஜன் மீது எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் இருக்கிறது திமுக அரசு. இதற்கு ஒரே காரணம் இந்த நபர் திமுகவை சேர்ந்தவர் என்பது மட்டும்தான். பொதுமக்கள் தன் மீது அளித்த புகாரை திசை திருப்ப ஆளுநர் பங்கேற்ற பல்கலைக்கழக நிகழ்ச்சியில் நாடகமாடி இருக்கிறார் கோழிராஜன். கோட்டாறு புனித சவேரியார் ஆலயத்தை புதுப்பிக்கும் பணிக்கு தமிழக அரசு 2.28 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்து முதற்கட்டமாக 1.14 கோடி ரூபாய் வழங்கியிருக்கிறது. இந்த நிதிக்கான கணக்கினை ஊர் பொதுமக்கள் பார்வைக்கு வைக்க ஏன் மறுக்கிறார்கள்? பொதுமக்களை தொடர்ந்து அச்சுறுத்தும்படி நடக்கும் கோழிராஜன் மீது நடவடிக்கை எடுக்க மாவட்ட காவல்துறை ஏன் தயங்குகிறது? தொடர்ந்து சமூக விரோதிகளை பாதுகாத்து பதவி கொடுத்து வளர்த்துவிடும் திமுகவுக்கு விரைவில் பொதுமக்கள் பாடம் புகட்டுவார்கள் என அண்ணாமலை தெரிவித்துள்ளார்.
உங்கள் Dinaseval.